Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் idiyappam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாருமே தண்ணியை கொதிக்க வச்சு அதில் மாவு போட்டு கஷ்டப்பட்டு கலரி செய்வாங்க. நான் அப்படி செய்யவே போகிறதில்ல. 15 மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மாவு எடுத்து வச்சுக்கிட்டு
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
மீன்வைல் கெட்டிலில் நல்லா தண்ணியை நல்லா தள தளன்னு கொதிக்கிற அளவுக்கு விட்டுருங்க. இல்லைன்னா பாத்திரத்துலேயே தனியாக நீங்கள் ஸ்டவ்வில் கூட தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்கணும். அந்த மாதிரி கொதித்ததுக்கு அப்புறமா அதை இந்த மாவில் நீங்கள் ஊற்றி ஃபுல்லாமே அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்துக்கோங்க. ரொம்ப கொதிக்கும், அதனால் ஸ்பூன் வச்சு நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் மாவு கலரி வச்சுக்கிட்டாலே போதும். அது ஒரு டம் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் இன்னும் கூட கொஞ்சம் வெந்துடும். இதிலே பாதி வெந்துடும். இப்போ இது தனியாக வச்சுக்கிட்டு நான் வந்து இடியாப்பத்துக்கு தனியாக குழா வச்சுருக்கேன். அப்புறம் அதோட ஸ்டாண்டும் வச்சுருக்கேன். இன்கேஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா முறுக்கு பிழியறதுலேயே நீங்கள் ஃபுல்லாக ஆயில் தடவி, நீங்கள் எந்த ஆயில் உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதை தடவுங்க. நான் வந்து இடியாப்பனாலே ஜென்ரலாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயை ஃபுல்லாக அதில் நான் தடவி வச்சுப்பேன். அந்த ஸ்டாண்ட்லேயும் நீங்கள் நல்லா எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாவை இந்த மாதிரி பண்ணால் இதுலேயே தெரியும் உங்களுக்கு வெந்தது. ஸோ இந்த மாதிரி லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த இடியாப்ப குழாவில் லோட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாண்டில் இருக்க அந்த பிளேட்ஸில் வந்து எண்ணெய் ஆல்ரெடி அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். அதில் நீங்கள் இடியாப்பத்தை பிழிஞ்சு, மீன்வைல் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். அப்போ தான் இந்த ஸ்டாண்டு எனக்கு அதில் தான் ஃபிக்ஸ் ஆகும். உங்களுக்கு அந்த மாதிரி அகண்ட பாத்திரம் எதனா இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெறும் இட்லி தட்டுலேயே கூட நீங்கள் இடியாப்பத்தை பிழிஞ்சு வச்சுக்கலாம். அது உங்கள் ஆப்ஷனல் தான். என்கிட்ட இருக்குது, ஸோ நான் இதில் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும் இட்லி குண்டான்லேயும் தண்ணி. இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இடியாப்ப ஸ்டாண்டு அதில் வச்சுட்டு 2 மினிட்ஸ் தாங்க. 2 மினிட்ஸ்லேயே அது நல்லா வெந்துடும். அது வெந்துதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் கை நல்லா கொஞ்சம் தண்ணியில் தொட்டுட்டு நீங்கள் அந்த இடியாப்பத்தை தொட்டு பாருங்கள். கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா இடியாப்பம் வெந்துச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. அவ்வளோதான், 15 மினிட்ஸில் idiyappam ரெடிங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.